டேய் சுடல, beedi யை பத்த வைடா.
இதை வைக்கிறோம்மா.
டேய் புடவைய பத்த வைக்கிற, beedi யை பத்த வைடா.
பீடியும் லேடியும் ஒண்ணுதாம்மா.
என்னடா கடலை ஒரு பப்பு இழுக்கிறியா?
அக்கா, உங்க முன்னாடி நின்னு அடிப்பேனா? ஏன்னா காவ ஓரத்துல நின்னு அடிப்பேன்க்கா.
என்னடா நீ ஒரு பப்பு இழுக்கிறியா?
சொன்னாக்கா இதெல்லாம் சொல்லவா தேவை? ஒரு பப்பு கொடுத்தா நல்லா. அக்கா
ஒரு பேச்சுக்கு கேட்டா அடிக்கிறேன்ற அக்கா மேல பயம் இல்லாம போச்சு உனக்குலாம்.
அக்கா தெரியாம சொல்லிட்டான்க்கா, மன்னிச்சிரு அக்கா.
ஏண்டா அந்த டாக்டருங்களை வேலை சேர்த்து 3 மாசம் ஆகுது, தண்ட சம்பளம் தான் குத்துனுக்குறோம். எங்கடா அவனுங்க?
அக்கா இருங்கக்கா, அந்த தீட்டு மூஞ்சிங்க எங்கன்னா துண்டு துண்டு எங்கன்னா உக்காந்துருக்கோம், நான் போய் கூட்டு வரேன்.
சரி போ, சீக்கிரமா வா.
ஆ
இந்த சம்பளத்தை கொடுத்து கொடுத்து வீணா போகுது எனக்கு.
ஆமாக்கா, எல்லாம் தண்டை சம்பளம் வாங்குறாங்க அக்கா.
ஏண்டா ஜேசிபி பல்லா, உனக்கு சேர்த்து தான் சொல்றேன், நீயும் தான் தண்ட சம்பளம் வாங்குற, கை கட்டிக்கினே நிக்கிற, வேற என்ன பண்ற நீ?
அக்கா படி சேசி இருந்து என்னென்ன பேசுது பாரு. ஒரு நாளைக்கு போட்டு தள்ளிடுறோம்.
என்னடா முணுமுணுக்கிற?
உங்களுக்கு பிரியாணி போட்டு எடுத்து வரலாமான்னு கேட்கலான்னு இருந்தேன்க்கா.
ஏன் உனக்கும் சேர்த்து சாப்பிடலான்னு பாக்குறியா? டேய் நானே டயட்ல இருக்கேன், கம்முனு இரு. செம்ம வெறியா இருக்க அந்த டாக்டருக்கு மேல. அந்த டாக்டர் வரட்டும், இருக்குது அவனுங்களுக்கு.
தூங்கு மூஞ்சிக்கு எப்படி தூங்குது பாரு. டேய் நம்ம அக்கா கூப்பிடுறாங்க, வாங்கடா.
அக்கா கூப்பிடுறாங்களா?
அக்கா கூப்பிடுறாங்க.
வரோம்.
வாங்கடா. அக்கா வந்தானுங்கக்கா.
அக்கா அக்கா சொல்லுங்க, என்னங்கக்கா?
என்னக்கா விஷயம் சொல்லுங்கக்கா.
சொரக்கால உப்பு இல்லையா, போட்டு வரீங்களா ரெண்டு பேரும்?
சரிங்கக்கா, ரெண்டு பேரும் போட்டு வந்துருக்கா.
அக்கா சரிக்கா, போட்டு வரேங்க்கா.
ஏண்டா நீங்க டாக்டரா இல்ல சமையல்காரங்களா? இந்த மாசம் என்னடா உருப்படியே காணோம்.
அக்கா எந்த பீஸுமே உருப்படியா மாட்ட மாட்டேங்குதுக்கா.
நாங்களும் ட்ரை பண்ணிட்டு தாங்க இருக்கோம். கண்டிப்பா இன்னைக்குள்ள ஒரு பீஸ் எடுத்துன்னு வந்துருக்கா.
இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள வரலன்னா உங்களோட உருப்படி எடுத்துருவேன்.
டேய் ஜாக்கிரதா, அக்கா கோவம் ஆயிட்டாங்க, பத்த வச்சிருவாங்க.
பீடியவா?
அக்கா உங்களை கலாச்சிட்டாங்க அக்கா.
செயின்ஸ் ப்ராடக்ட் வாயா, நீயே கலாய்க்கிறது எத்துக்கு இருக்கிறியா உனக்கு?
ஆனா உனா என்ன உண்டே ஆண்டுங்க, அந்த கடலை சும்மா தானே இருக்கான், அவனா ரெண்டு அடி அடிக்கலாம்ல.
நான் சுடல என்ன தூரியா அப்படியே பக்குன்னு வச்சா பொக்குன்னு போயிடுவேன்.
டேய் கடலை சுடல, சும்மா சண்டை பண்ணி இருக்காதீங்கடா. டேய் அப்பாராவ் சூப்பராவ், இன்னைக்குள்ள உருப்படி வரலன்னா உங்களை தொலைச்சிருவேன். சீக்கிரமா போய் எடுத்துருவாங்க.
அப்படிலாம் எதுவும் பண்ணிடாதீங்கக்கா, இன்னைக்குள்ள கண்டிப்பா 2 உருப்படி எடுத்துன்னு வந்துடுறேங்க்கா.
டேய் கண்ணு முன்னாடி நிக்காதீங்க, போங்கடா முதல்ல உருப்படியோட வாங்க.
வாடா அப்பாரா, ஒரு உருப்படி எடுத்துன்னு வரோம்.
சரிடா சூப்பராகும்.
நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டான்.
அப்பாராவ், அது ஒரு சூப்பர் பீஸ் ஒன்று வருது, அது புடி.
ஆ ஓகே, தூக்கிட வேண்டியதுதான். யோ பெருசு நில்லையா?
டே நாத்திருக்கா ஒரு மூஞ்சியா, யாரை பார்த்து பேசுன்றா?
நான் அப்பாராவ் சூடான பட்டேக்கிறோம், பார்ட்ஸ் எல்லாம் வேலை செய்யுமா?
ட்ரை பண்ணி பார்ப்போம், வேலை செய்யலைன்னா வேற உருப்படியை பார்ப்போம்.
என்ன உருப்படியா? உங்களை பார்த்தாவே எனக்கு டவுட் ஆகுதா?
யோ டவுட்லாம் படாதியா, நாங்கள் டாக்டர், இந்த ஊருக்கு செக்கப் பண்ணுறதுக்கு கேம்புக்கு வந்திருக்கோம்.
நேர டாக்டரா?
டாக்டராவே தெரியல எனக்கு. ஏன்னா மாடு மேய்ச்சிட்டு வந்து மூஞ்சி மறிக்குது, இதில் வேற டாக்டர்னு வேற சொல்றீங்க.
யோ, மாடு மேய்க்கிற மூஞ்சியா? எங்களை பார்த்தா டாக்டருமே தெரியல. வெள்ளை சட்டை, செதஸ்கோப்பு.
ஏன்டா ஜோதியால மூஞ்சியா வல்ல சொக்கா பாட்டு கேட்குற மிஷின் வச்சுன்னா நீங்கள் டாக்டரா? எங்கே வந்து ஏமாத்துறீங்க?
யோ உப்புமா மூஞ்சி, இது பாட்டு கேட்குற மிஷின் இல்லையா, செதஸ்கோப்பு.
என்ன செதாப் சோப்பா? லைப்ரரி சோப்பு, உடம்பு சோப்புலாம் இருக்குது. அந்த மாதிரி இது உடம்பு போட்டு குளிக்கலாமா?
யோ, இதுனா உடம்பு போட்டு குளிக்கிறதா? உன் உடம்பு நல்லா இருக்குதான்னு செக் பண்ற மிஷினியா இது?
உடம்பு செக் பண்ணுற மிஷினா இது? நீ என்னத்து வச்சுக்கிறா?
யோ, நாங்க டாக்டரியா, இந்த ஊர்ல யார் யாருக்கு உடம்பு சரியில்லை அவங்களும் ஃப்ரீயா செக்அப் பண்றதுக்கு வந்துக்கிறோம்.
ஃப்ரீயாக செக் பண்ண வந்துக்கிறீங்களா? அப்போ நீங்கள் காசே வாங்க மாட்டீங்களா?
யோ தற்புரி, காசு வாங்காம பண்றதுக்கு பார்த்தா ஃப்ரீ. உனக்கு வேணா செக் பண்ணிடலாம், வரியா?
என்ன செக் பண்ண போறீங்களா? எனக்கு வேணாம், ஆளை ஒன்றா இட்டுக்குன்னு வரேன். எனக்கு எவ்வளோ கொடுப்பீங்க?
அட ஆலிவாயா, இதுக்கு தான் இவ்வளோ நேரம் பேசியிருந்த நீ. யோ, நல்ல உருப்படியா இருந்தா கூட்டுன்னு வா, உனக்கு பார்த்து ஒரு அமௌண்ட் தரேன்.
பெட் அமௌண்டா? சரி, நீங்கள் நேருக்க உட்காருங்க, நான் போய் கூப்பிட்டுன்னு வரேன்.
எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி, அங்கே எனக்கோரிடம் வேண்டும், அங்கே எனக்கோரிடம் வேண்டும்.
அங்கேயே தானே இடங்குது, அங்கே போய் சேர்ந்துடுறியா?
நோ அழகேசண்ணா, நானா அபசகமா பேசுறேன்?
நீ இதனடா நிம்மதி கேட்ட, அங்கே போனால் தான் நிம்மதி, மீதி நேரம் ஏது நிம்மதி?
நோ, நீ சொன்னதும் ஒரு விதத்துல கரெக்ட் தானா? நீ செத்துற மாதிரி கனவு கண்ட தெரியுமா? எதுக்கு நான் சாக்காகிற? எனக்கு நிம்மதி கேட்டா உனக்கு நிம்மதி கொடுத்துட்டாரு நான் கடவுளு.
ஏய், நீ தானடா அங்கே நிம்மதினா அங்கதான்டா நிம்மதிக்கு இது வாடானா, அது என்னையே வடக்கான பொறுப்பாக்குறியா? ஏன்டா?
நோ, எனக்கு வேற வேலை இருக்குது, எதுக்கு நிக்க சொன்னேன்னா?
ஏய், நான் உன்னை நிற்க சொன்னது உண்மைதான். ஆனால் இப்போ ரெண்டு டாக்டர் வந்துக்கிறாங்க வெளியூர்லேருந்து, அவங்க வந்து ஃப்ரீயாக பார்க்குறாங்களாம். இந்த கையெல்லாம் கனமாகுது இல்லை, அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சா கொஞ்சம் நல்லா இருப்ப, அந்த பாசத்தில் உனக்கு சொல்கிறேன்.
நோ, இது உடம்பு தாட்டினா அப்படிதான் இருக்கும்.
தாட்டிக்கு குறைக்கிறதுக்கு மருந்துக்குது, மெலிசா எண்ணெய் மாதிரி.
ஆ, அப்ப இட்டும் போ, காட்டுவா.
ஆ வா
யோ அப்பாராவ், என்ன போன ஒரு யானை குட்டியை கூட்டின்னு வரான்?
யோ சுப்பாராவ், அது யானை குட்டி இல்லையா, தும்பிக்கையெல்லாம் இல்லை பாரு, மனுஷன் தான், நல்லா பாரு.
ஆமாயா.
சார், இட்டுன்னு வந்துட்டேன் சார். சீக்கிரம் செக் பண்ணி என்னன்னு வைக்குது பாருங்க
சார், டெஸ்ட் பண்ணா காசு கேட்க மாட்டீங்கல்ல? அப்புறம் காசு கீசு கேட்க போறீங்க.
யோ, காசெல்லாம் கேட்க மாட்டோம், செக் பண்ணிட்டு நாங்க தான் காசு கொடுப்போம்.
காசு கொடுப்பீங்களா? காசு எது கொடுப்பீங்க? செக் பண்ண நாங்க தானே காசு தரணும்.
இது ஒரு சேவை மாதிரி பண்ணிட்டு இருக்கியா? நாங்களே செக் பண்ணி பார்ப்போம். உள்ள எல்லா ஸ்பேரும் நல்லா இருந்ததுன்னா நாங்களே ஃப்ரீயாக காசு தருவோம்.
சார். நான் கூப்பிட்டு வந்து நான் எனக்கும் கொடுத்துருவீங்களா பங்கு?
முதல்ல ஸ்பேர் பிரச்சனை நல்லா இருக்குதான்னு செக் பண்ணிட்டு சொல்கிறேன், ஓகேவா? நல்லா மூச்சு இழுத்துப்படி.
என்ன பண்றான் இவன்?
யோ வாயை காட்டு.
தோக்குது பாரு.
யோ உன் வாயை காட்ட சொன்னியா? இவ்வளோ பெரிய வாயா? யோ நேத்துனா மீன் குழம்பு முருங்கரையும் சாப்பிட்டியா?
எப்படி டாக்டர் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டீங்க?
அதான் உன் பெருங்குடல் சிறுகுடல் உன் வாய் வழியே தெரியுது.
அப்பாராவ் செலக்டடா?
பக்கா செலக்டட்.
சார் என்னோட சேரை எப்போ தரீங்க சார்? நான் போகிறேன்.
இன்னும் 2 பேஷண்ட் வரணையா, அப்பதான் உன் ஷேர் வரும். வா நீ போய் லைன்ல நில்லு.
இப்படி போ, இப்படி போ, அந்த பின்னாடி போய் நில்லுங்க போங்க.
இன்னும் 2 பேர் வருவானுங்க, செக் பண்ணுங்க. செக் பண்ணிட்டு எனக்கு காசு கொடுக்காத அந்த இடத்த விட்டே போக மாட்டேன்.
அதெல்லாம் பார்த்துலாம், ஏரியா வெயிட் பண்ணி 2 பேர் வரட்டும்.
மௌன, எத்தனை நாளைக்கு தான் நீ என் கையால சாப்பிடுவ? நான் இன்னைக்கு ஒரு முடிவுக்கு வந்துட்டேன்டா.
ஏய் நைனா, இப்பயாவது உனக்கு புத்தி வந்து எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு உனக்கு ஆசை வந்துச்சா?
இல்ல மவனே, எனக்கு கல்யாணம் பண்ணணும்னு ஆசை வந்துச்சு.
டேய் பிஞ்ச செருப்பால பிய பிய அடிச்சாலும் தின்ன மாட்டியாடா? எனக்கே பொண்ணு கொடுக்க தயங்குறானுங்க, உனக்கு அவன்டா பொண்ணு கொடுப்பான்?
பொண்ணு தானே தர மாட்டானுங்க, அதனால நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன்.
டேய் தாயம்பூ தலை, என்னடா சொல்ல வர?
மவனே, நீ நினைக்கிற மாதிரி இல்ல, எனக்கு ஏத்த மாதிரி சின்ன வயசு ஆண்டியா பார்த்து கட்டிக்கலான்னு பாக்குறேன்.
ஏண்டா பேரம்பேத்துக்கு பேருகாலம் பார்க்க வேண்டிய வயசுல உனக்கு சின்ன வயசு ஆண்டி கேக்குதா? இதுதான் உன்னை அரசங்களால அடிக்க மாட்டேன்.
அடிக்காதடா.
டேய் டேய் டேய், ஏடா அக்கறை தூக்கி போடா? டேய் படாத இதை பட்டு பொட்டுன்னு போட்டா என்ன பண்ணுவேன்?
எதுடா பதாதாரம் எல்லாமே பட்டு போன நேரம் தான்டா.
மவனே மவனே அடிச்சிடாதா, மவனே மவனே அடிச்சிடாதா.
டேய் காஞ்சா, சும்மா ஆக்டி பண்ணாத, போடா போடா. டேய் எதுக்கு நீ அவனை அடிக்கிறீங்க?
அவன் என்ன சொன்னான் தெரியுமா?
என்ன சொன்னான்? சொரக்காயில உப்புன்னு சொன்னானா?
அழகேசா, உனக்கு என் மேல எவ்வளவு பாசமா?
பாசம் இல்லை ஒன்றும் இல்லை, அவனுக்கு கையில தள்ளி விட்டு நோட்டு வாங்கிறதுக்கு பார்க்குறேன்டா காஞ்சா.
அழகேசா, உன்னை நான் என்னமோ நினைச்சேன், என் மேல இவ்வளவு பாசம் வச்சுக்கிறியாப்பா?
டேய் ரொம்ப பொங்காத, அவன் உன்னை கூட்டாளி ஆகிறத பழி ஓமல போகிறதுக்கு தான்.
ஏய் கைலாசா, நான் அது மாதிரிலாம் பண்ணல. முதல்ல அந்த கையில போச்சு அப்பல் போடா.
ஆமா அழகா சார், ரொம்ப நேரம் தூக்கிட்டு இருந்தா வெயிட் ஆகுது.
ஒப்பனுக்கு என்ன நோய்க்குதுன்னு தெரியாத மூசிங்கிற நானே பாவம் அண்ணாட உருவிக்கிட்டே போறாப்புல. அங்கே டாக்டர் வந்துக்கிறாங்க, அவங்க கையில் இட்டுமே காட்டலாம் நான் வந்தேன். அதில் கல்லை தூங்கி போட அடிக்கிறதுக்கு. பாப்பா போலாம்.
அழகேசா, என் மேல இவ்வளவு அக்கறையா உனக்கு?
ஏய் அக்கறையில் கிக்கரையில் உன்னால எனக்கு ஒரு வேலை ஆகுது, வா.
என்ன கோயிலுக்கு பலி கொடுக்குற ஆறு மாதிரி கூடியா போலாம். டேய்
டேய் கைலாசா வாடா, உடம்பு செக் பண்ணிடா. சார் நான் 2 பேர் வந்துட்டேன், அப்புறம் பார்த்துக்கலாம்.
யோ அப்பாராவ், சொன்ன மாதிரி 2 பேரும் கூட்டின்னு வந்துட்டா உருப்படி. செக் பண்ணி பாரு, போ சீக்கிரம் போ, சீக்கிரம் போ.
செக் பண்ணுறேன் சார். மூச்சு இழுத்து விடு. என்னய்யா ஒன்றுமே கேட்கல, உயிரோடு தான் இருக்கியா? இந்த பீஸ் வேலைக்கு ஆகாது, ரிஜெக்டட்.
சார் என்ன சார் செக் பண்ணிட்டு ரிஜெக்ட் பண்ணிட்டீங்க? ரிஜெக்ட் என்னன்னா என்னது நோயா என்ன எனக்கு?
உள்ள beedi போக தான் அதிகமாக இருக்கு, beedi பிடிப்பேண்ணா.
அதெல்லாம் நிமிஷத்துக்கு ஒன்று ஈத்து தள்ளுவான்.
இந்த பீஸ் தராது, இது ரிஜெக்டடு. நீ வாப்பா.
சார் ரிசிப்ட் ஆனாலும் ஒரு ஒத்தாசுக்கு உதவும் இல்லை.
சரி அந்த ஓரமாக உட்கார வை பார்ப்போம். உள்ள ஒன்றும் இல்லை, கிட்னி எதுவும் இல்லை, நொரடா பாலம் புகை அடிஞ்சு போய் கிடக்குது. சார் என்ன சார்?
யோ கணக்கு காமிக்கணியா அந்த மேடம் கிட்ட, தூக்கி ஓரமா போடியா லைன்ல.
யோ அப்படி ஓரமாக போய் உட்காரு, நீ வாயா.
யோ, நீ அந்த மாதிரி beedi கீடி எதனா பிடிக்கிறியா?
எனக்கெல்லாம் எந்த கெட்ட பழக்கமும் இல்ல.
செக் பண்ணா தெரியும் என்னென்ன பண்றேன்னு. மூச்சு இழுத்து விடு பாப்போம். என்ன கூட போகுது இரியா? பொறுமையா. சார் நல்ல பீஸ் தான் சார்.
தூக்கி ஓரம் போடு, ஓரம் பண்ணி லைன்ல போடு.
ஓரமா இல்லையா?
என்ன இந்த அழகேசன் டெஸ்டின்னு கூப்பிட்டு வந்தான், ஓரமா போய் நில்லுங்கிறான். என்ன அது இது?
சார் உருப்படிலாம் ரெடி, கிளம்பலாமா?
ஆ கிளம்பலாம்பா.
எனக்கு உண்டான பீஸை கொடுத்துட்டு போங்க.
கேம்புக்கு வந்தா தான் சார் பீஸு.
சார் கேம்பு கேம்புன்னு சொல்லிடுறீங்களா நீங்க?
அங்கே தான் சார் வாங்க பீஸு.
அது முதல்ல சொல்ல.
அங்கே வந்தா தான் பீஸு.
சரி வாங்க போலாம்.
சரி வாங்க. ஏம்பா உருப்படிலாம் வாங்க.
ஏம்பா இங்கே செக் பண்ணிட்டீங்களா? வேற எங்கப்பா கூட்டு போறீங்களா?
ஹாஸ்பிட்டல்ல ஒரு பெரிய டெஸ்ட் இருக்கு, அது பண்ணாதான் என்னன்னு தெரியும். சீக்கிரம் வாங்க, டைம் ஆயிடுச்சு.
பெரிய டெஸ்டா?
டேய் இன்னும் எங்கடா போனவங்கள காணா?
அக்கா தேவ வந்துட்டாங்க அக்கா.
மேடம் உருப்படி கூட்டிட்டு வந்தாச்சு.
சபாஸ்ரா அப்பாராவ் சுப்பாராவ், ரெண்டு கேட்டா நாலு வச்சுட்டு வந்திருக்க.
ஏய் என்ன ரெண்டுன்றீங்க நாலுன்றீங்க? இந்த குண்டம்மா யாரு?
ஏய் யார பாத்துறா குண்டம்மா சொல்ற?
அக்கா உங்களை பார்த்து தான்க்கா சொல்றாங்க.
டேய் கொடுக்காப்புளி வாயா, உன் உருப்படி எடுத்துருவேன் போய் மரியாதையா. டேய் யார பார்த்து குண்டம்மான்னு?
நீ யார பார்த்து சட்டை புடிச்சிங்கிறா? நான் யார் தெரியுமா?
ஏய் நீ எவனா இருந்தா எனக்கு இருந்தா, நான் யார் தெரியுமா? சொர்ணாக்கா.
நீ சொர்ண அக்காவாரு, நீ சொர்க்க அக்காருன்னு இது எனக்கு ஒன்றும் அவசியமே இல்ல.
டேய் அப்பாராவ் சுப்பாராவ் என்னடா பண்றீங்க?
பார்த்துட்டு இருக்குங்க.
என்னது பாத்துட்டு இருக்கீங்களா? இந்த ஆமா மூஞ்சிட்ட முதல்ல அர்த்தம் எடுங்கடா.
அர்த்தம் எடுக்க போறீங்களா? என்னத்தா?
அது இல்லடா, உன்னோட ரெண்டு கண்ணு ரெண்டு கிட்னி இதயம் எல்லாத்தையும் அறுத்து பேக் பண்ணி ஃபாரினுக்கு அனுப்ப போறேன்.
மோனே ஜாலிடா ஜாலி, நம்மளால ஃபாரின் கூட்டு போக போறாங்களாடா.
ஏய் மூத்திர குடிக்கு நம்மள அனுப்பலடா ஃபாரினுக்கு, நம்ம பார்த்து தான்டா அனுப்புறாங்க.
மோனே ஃபாரினுக்கு நம்ம போனா கூட நம்ம பேர் பார்ட்ஸ் எல்லாம் போகுது இல்ல.
ஆம்பா உன்னை மட்டும் ஃபாரினுக்கு கூட்டு போவாங்க, நம்மளால எஸ்கேப் போயிடலாம்.
மேடம் ஃபாரின் போறதுக்கு பாஸ்போர்ட் விசா எல்லாம் கேப்பீங்களா என்ன மேடம்? என்கிட்ட அது இல்ல மேடம்.
ஒன்னும் கேட்க மாட்டேன், வந்து அப்படியே உட்காரு போ. உத்தரா மேல உட்காரு.